இங்க நிறைய tamil பேருக்கு இருக்காங்களா? தமிழ்ல சொல்றேன் நான். தமிழ்நாடு ஒரு நாயக்கர் சொல்றாங்க, சனாதன தர்மம் கம்ப்ளீட் ஒரு வைரஸ் மாதிரி, அது எங்க நாச பண்ணணும்னு சொல்றாங்க.
சனாதன தர்மத்தை அழிப்பேன் என கூறுபவர்கள்தான் அழிந்து போவார்கள் என தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் மறைமுகமாக விமர்சனம் வைத்துள்ளார். திருப்பதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் நடிகர் பவன் கல்யாண் பங்கேற்றார். அப்போது அவர் பேசுகையில், இங்கே நிறைய tamil மக்கள் இருக்கின்றார்கள் என்பதால் தமிழிலேயே சொல்கின்றேன். தமிழ்நாட்டில் சிலர் சனாதன தர்மம் ஒரு வைரஸ் மாதிரி, அதனை நாசம் செய்ய வேண்டுமென்று கூறுகின்றார்கள். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், இதை யார் சொல்லியிருந்தாரோ அவருக்கு சொல்லிக் கொள்கிறேன். இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கின்றார்கள். நீங்கள் முதல் ஆளும் இல்லை, கடைசி ஆளும் இல்லை. உங்களை மாதிரி ஆட்கள் வருவார்கள் போவார்கள். ஆனால் சனாதன தர்மம் எப்போதும் அப்படியேதான் நிலைத்திருக்கிறது. அதை தடுக்கவும் முடியாது. சனாதன தர்மத்தை நாசம் செய்வேன் என்றெல்லாம் சொல்லாதீர்கள். சனாதன தர்மத்திற்கு எதுவுமே ஆகாது. பெருமாளின் ஆசீர்வாதத்தோடு இதை சொல்கின்றேன். உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. சனாதன தர்மத்தை யாராலும் அழிக்க முடியாது. அதனை அழிக்க நினைப்பவர்கள் அழிந்து போவார்கள். திருப்பதி பாலாஜியின் மண்ணில் இருந்து இதனை கூறுகிறேன், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சனாதன தர்மத்தை தாக்கி பேசுபவர்களை கண்டும் காணாமல் இருப்பது மதசார்பின்மை ஆகாது. சனாதன தர்மத்தின் மீதான தாக்குதலை யாரும் ஒருபோதும் கண்டிப்பதில்லை. யாரும் கண்டிக்காவிட்டாலும் தவறு எப்போதும் தவறுதான் என்றும் அவர் பேசினார். மேலும், நீங்கள் அரசியல் ரீதியாக சரியாக இருக்க விரும்புகின்றீர்கள், ஆனால் நான் உண்மையை பேச விரும்புகின்றேன். மதசார்பின்மை என்பது ஒரு வழி பாதை அல்ல, அது இருவழி பாதை. மரியாதை கொடுத்தால்தான் மரியாதை கிடைக்கும் என்று ஆவேசமாக பேசினார்.
నా చెప్పిన వెంట మీరు కూడా చేయండి. మన సనాతన ధర్మాన్ని మనం ఆరాధించుకుందాం. ఇస్లాం, క్రిస్టియన్, సిక్, బౌద్ధం మరియు అన్ని మతాలని గౌరవిద్దాం. మన సనాతన ధర్మం మీద దాడి జరిగినా, అపహాస్యం చేసినా, దూషించినా, ప్రాణాలొడ్డైనా సరే మనం సాయి శక్తుల రక్షించుకుందాం. జై భారత్, జై హింద్, జై హింద్, జై హింద్.